நிறைய பேருக்கு பேனா அப்படின்னு சொன்னோம்னா தமிழ்ல உடனே தெரியும். ஆனா பென் அப்படின்றது இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் பென் அப்படின்றது தெரியும். சரி, ஏன் இந்த PEN pen அப்படின்னு வச்சிருக்காங்க அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். படித்தவர்கள், புரிதல் உள்ளவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்றேன். இந்த பெண் அப்படின்றது என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் எழுத்தை நம்பி தொழில் செய்கிறார்களோ அவர்களுக்காக உருவாக்கப்படக்கூடிய முதல் எழுத்துக்களின் கோர்வை தான் இந்த பெண் அப்படின்னு சொல்றது. பெண்ணுன்றோடனே நீங்க பெண்களை நினைச்சிட வேண்டாம். பெண்கள் தான் எல்லாரும் ஞாபகத்துல வரும். ஏன்னா பெண்கள்னாலே ரொம்ப அழகானவங்க, அம்சமானவங்க, ரொம்ப அறிவானவர்கள், மன வலிமை கொண்டவர்கள் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணும். ஆனா இந்த பெண், அதாவது இந்த பெண் எழுதுற பெண், PEN இங்கிலீஷ்ல பெண் அப்படின்றது என்னன்னா, P for poets, playwriters அப்படின்னு சொல்லுவாங்க. ஈன்றது Essayists அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்றது நாவலிஸ்ட். அதாவது poet, Essayists, playwriters, அது நாவலிஸ்ட். இந்த நபர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த எழுதுகோள் இருக்கு பாருங்களா, அவங்களுக்கு அந்த பேனாவை பயன்படுத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் தான் சேர்த்து அந்த பேனாவை கண்டுபிடிச்சவங்க ஃபர்ஸ்ட் PEN அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? நம்ம கிட்ட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு. பெண்ணுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு. அந்த பெண்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதை வந்து கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த பெண்ல வந்து PEN, poets, playwriters, essayist or novelist, அதோடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் அதுதான் நிமோனிக்னு சொல்லுவாங்க இல்லையா, ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சைக்காலஜில அந்த மாதிரி தான் பெண் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்தை எல்லாத்துக்கும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பெண் பெண்ணு நிறைய பேர் சொல்றீங்க, பெண்ணா என்னப்பா அப்படின்னா இது சொல்லி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். படிக்கிற பிள்ளைங்கள அறிவா வளரணும். இந்த நாட்டை மாத்தணும்னா படிக்கிற பிள்ளைங்களால மட்டும்தான் மாறணும்.